ON SPOT SALEM நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த காலை வணக்கம். சேலம் நகர மக்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்றைய பலன்கள் நல்ல நேரம். இன்று புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, இங்கிலீஷ் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை. இன்றைக்கு நல்ல நேரம் எத்தனை மணிக்கு அப்படின்னு சொன்னா பன்னெண்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் முதல் ரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரை. மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரை. இன்று சப்தமி திதி, திருவாதிரை நட்சத்திரம். இன்று ராகு காலம் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி அஞ்சு நிமிஷம் வரை. யமகண்டம் பத்து மணி முப்பத்தி மூணு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒரு நிமிஷம் வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. இன்று வாரசூலை தென்மேற்கு மற்றும் கிழக்கு. இவர்கள் வந்து சூரிய உதயத்திலிருந்து எட்டு நாளைக்கு கழித்து தயிர் அல்லது தயிர் கலந்த பட்சணம் அருந்துவிட்டு நீங்கள் பிரயாணத்தை தொடங்கலாம். இன்று ஆபரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு நல்ல நேரம் பனிரெண்டு முப்பது முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை. முற்பகல் பன்னெண்டு முப்பதுல இருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு வரை. இன்று கணபதி ஹோமம் செய்வதற்கு ஒரு நல்ல நாள் ஆகும். இன்று சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். பொதுவாக இன்றைய நாள் ஒரு சுமாரான நாள் ஆகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம். மேச ராசிக்கு இன்று ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். உறவினர்களாலும் சகோதரர்களாலும் நற்செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாள். உடன் பிறந்தவர்களுடைய உதவியும் அவர்களுடைய எல்லா விதத்திலையும் அவங்க வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து நல்லது செய்வாங்க. உடன் பிறந்தவர்களுக்கு, தாய் தந்தைக்கு, அனைவருக்கும் ஒரு நல்ல நாள். இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் ஆகும். வியாபாரிகளுக்கும் ஒரு நல்ல நாள். மாணவர்கள் கல்வியில் நல்லா படிச்சு நல்லா முன்னுக்கு வர்றதுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் அது வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள். மேசத்துக்கு வந்து இன்று ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பம் அமைதி. இன்று குடும்ப அமைதி, காரிய வெற்றி. குடும்பத்தில் அமைதி நிலவும். எந்த ஒரு காரியத்திலும் அவர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்த எல்லா விஷயங்களையும் அவங்க இன்றைக்கு வந்து வெற்றி அடைவார்கள். முயற்சி திருவினையாக்குங்கிறது இன்றைக்கு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல நாள் தான். இந்த குடும்பம் வந்து அமைதியா இருக்கும். தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். உடல்நலன் மேம்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். அவர்களுக்கு இன்று ஒரு நல்ல நாள்.
அடுத்து மிதுனம். மிதுன ராசி நேயர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாள், ஒரு அதிர்ஷ்டமான நாள் இன்று. அவர்கள் வந்து எடுத்த காரியம் கைகூடும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பண வரவு வரும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கொடுக்கல் வாங்கல ரொம்ப சிறப்பா இருக்கும். ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாள். ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தது ஒரு காரியம் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஈடேறும். அவங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருப்பாங்க, நடக்காம இருக்கும். அந்த காரியம் வந்து இன்றைய வந்து அவர்களுக்கு வந்து கைகூடும். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, மாணவர்களுக்கு நல்லது, வியாபாரிகளுக்கும் நல்லது, அரசியல்வாதி, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். அடுத்து கடகராசி. கடகராசி கடகத்தில் வந்து இன்னைக்கு வந்து குரு இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்காரு. கடகராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் வரும், எதிர்பாராத வாக்குவாதங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. அதனால வந்து குடும்பத்தில் வந்து அமைதி நிலவணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வத்தை தான் இன்னைக்கு வந்து வணங்கியாகணும். இன்றை இன்றைக்கு ஒரு நாள் வந்து ஓரளவுக்கு இப்படி இருக்கு. அப்ப கேது போல் கெடுப்பான் இல்லை, ராகு போல் கொடுப்பான் இல்லை. அப்ப குடும்ப அமைதி வந்து கெடுப்பான். மருத்துவ எதிர்பாராத திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும் என்று சொல்லுவோம். மற்றபடி வந்து குலதெய்வத்தை வணங்கினால் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களுடைய கஷ்டம் தீரும். மற்றபடி வேற எந்த விதமான பிரச்சனையும் இல்லை இவர்களுக்கு. அடுத்து சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு கவனமா இருக்கணும். அவங்க யாருக்கிட்டையும் வந்து வாக்குவாதம் செய்யக்கூடாது. குறிப்பா ஒருத்தர்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. நான் அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி வந்து கொடுக்கக்கூடாது. சொன்ன சொல் தவற தவறக்கூடிய சூழ்நிலைகள் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு ஏற்படும். அதனால கவனமா யாருக்கும் புதுசா வந்து வாக்கு கொடுக்கக்கூடாது. புதிதாக ஒரு தொழில் தொடங்குறது, புது யோசனைகளை இன்று ஒரு நாள் தள்ளி போடுங்கள். மற்றபடி வேற எந்த விதமான பிரச்சனையும் இவர்களுக்கு இல்லை என்று. அடுத்து கன்னிராசி. கன்னிராசி நேயர்களுக்கு கஷ்டங்கள் பறந்தோடி விடும் இன்று. ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்த மன கஷ்டங்கள் தீரும். அவர்களுக்கு வந்து நோயாளிகள் விரைவில் குணம் பெறுவார்கள். அவர்களுடைய எதிரிகளுக்கு சத்துரு நாசம் ஏற்படும் என்று சொன்னாங்க. அவங்களுக்கு அவங்க ஆகாதவங்க, இவர்களுக்கு வந்து கெடுதல் நினைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து சுகப்படாது. இவர்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ஒரு அற்புதமான ஒரு நாள். அவர்கள் வந்து இன்று வந்து மகாலட்சுமி வணங்கினால் வந்து செல்வம் சேரும், சுபிட்சங்கள் வந்து அதிகரிக்கும். அது கன்னிராசிக்கு இன்று ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நாம வந்து சொல்றோம். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சுமாரான நாள். சுமாரான நாள் அப்படின்னு சொன்னா எதிர்பார்த்தத வெற்றி கிடைக்காட்டினாலும் நார்மலா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள். அவர்கள் ரொம்ப ஒரு மிகச்சிறப்பான எதிர்பாராத திருப்பங்கள் அப்படின்லாம் எதுவும் இல்லை. எப்பயும் போல ஒரு நார்மலா போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஒன்றும் ஆனா பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு நஷ்டங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. யாருக்கும் எந்த விதமான பாதிப்பு வந்து இல்லை. எந்த தொழிலாளியா இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவர்களுக்கு இது எந்த விதமான பாதிப்புகள்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இன்னைக்கு வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா இந்த நாள் அவங்களுக்கு வெற்றிகரமான நாளாகவே இருக்கும்னு நாம சொல்லலாம். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தாயினுடைய உடல்நல அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். செய்தொழில் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதுசா யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து கடன் கொடுத்தா அது வந்து திரும்ப வர்றது கஷ்டம். அதனால வந்து ஒரு வியாபாரிக்கும் சரி, புதுசா ஒரு வியாபாரத்தை வந்து இருக்கிறதே தான் வந்து இது பண்ணுமே தவிர புது வியாபாரத்தை தொடங்கலாங்கிற எண்ணமோ அது ஒரு அந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதனால வந்து உடல்நலத்தை கவனமா பார்த்துக்கணும். தொழிலை வந்து ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். இன்னைக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இவர்களுக்கு. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து உடன் பிறந்தவர்களால் சங்கடம் ஏற்படும். அவர்களால் வந்து வீண் விரைய செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல வந்து ஒரு அமைதியின்மை தான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருக்குது. இந்த தனுசு ராசி நேயர்கள் தன்னுடைய உடல்நிலையில கவனமாக இருக்கணும். அவங்க வந்து மன அலக்கலையிற மாதிரி ரொம்ப ஒரு மன கொந்தளிப்போட இருக்கக்கூடிய ஒரு நாள். ஆனா உண்மையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒரு அக கொந்தளிப்பு, மன கொந்தளிப்பு தான் இருக்குமே தவிர மற்றபடி வேற எந்த பெரிய தீங்கு இன்று அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு ஒரு சுமாரான நாள் நாம சொல்லலாம். அடுத்து மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு ஒரு வெற்றிகரமான நாள். அதாவது சத்துரு நாசம், தொழிலில் வந்து வெற்றி, எந்த பகை முடித்தல், எல்லா விதமான பிரச்சனையும் வந்து கம்பீரமா நின்று சாதிக்க வேண்டிய ஒரு நாள் இவர்களுக்கு. இந்த நாள் இவர்களுக்கு வந்து தொழிலில் வந்து வெற்றியா இருந்தாலும், செல்வ வளத்துல வந்து கொடுக்கல் வாங்கல அதெல்லாம் சரியா இருந்தாலும் உடல்நலன்ல கவனம் செலுத்தணும். இன்னைக்கு அவங்க உடல்நலம் சரியில்லை அப்படின்னு சொன்னா வந்து மொத்தமும் கெட்டு போயிடும். அதனால வந்து பொன்பொருள் சேர்க்கை, வியாபாரத்தில் லாபம், எல்லா விதமான பணப்பலன்கள்லாம் கொடுத்துட்டு மன ரீதியான பாதிப்புகள், நிம்மதியின்மை, இந்த மாதிரி ஒரு சில பாதிப்புகளை கொடுக்குமே தவிர மற்றவர்களுக்கு வந்து ஒன்றும் கெடுதலான நாள் இல்லை. இவர்கள் வந்து தன்னுடைய முன்னோர்களை வந்து நினைச்சு அவங்க வந்து மனசுக்குள்ளார வந்து வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா அந்த கஷ்டங்களும் இவர்களுக்கு இல்லாம போயிடும். நாளை இவர்களுக்கு வந்து பரவாயில்லன்னு நான் சொல்றேன். அடுத்து கும்பராசி. கும்பராசி நேயர்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் ரொம்ப ரொம்ப லட்சியத்தோடையும் ஒரு வீர நடை போடணும். அவங்க எதுக்கு துணிச்சு எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்யணும், துணிச்சல். இன்றைக்கு வந்து அவங்க துணிஞ்சு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் அவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். துணிச்சலா நீங்க வந்து எந்த விதமான ஒரு ஷேர் மார்க்கெட்டோ ஒரு வியாபாரத்திலேயோ இல்லை எதுவும் அடிச்சு பேசி நீங்க உங்களுடைய இதை வந்து நீங்க வந்து நிலைநிறுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள், எல்லா விதமான வாய்ப்புகளும் இன்றைக்கு இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களுக்கு இன்று ஒரு வெற்றிகரமான நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து வந்து மீனராசி. மீனராசி வந்து உடன் பிறந்தோர் மட்டுமல்ல, தாய் தந்தை எல்லாருடைய உடல்நலனும் ரொம்ப சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். அவர்கள் சிறந்த ஒரு வெற்றியை பெறுவதற்கு புது யோசனைகள் இன்னைக்கு வந்து இவங்களுக்கும் தோணும். அது இவங்களுக்கு வெல்விஷர்ஸ் அவங்க மூலியமாகவும் ஏதோ புது யோசனைகள் வந்து சேரும். அதன் மூலமாக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இன்று மீனராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த நாள் அவர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மொத்தத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும், சேலம் நகர மக்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.